இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பாருங்க, அழைப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, ஆயத்தம் இல்லை. வேதம் அதை தான் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமையுண்டான மத்தேயு 25 நீங்க 1-லிருந்து வாசித்து பாருங்கள், 13 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. 10 கன்னிகைகளை குறித்து நீங்கள் அங்கே வாசிக்க முடியும். தேவனோடு கூட இருக்கும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள் தான். எல்லாம் அவர்களிடத்திலே இருந்தது. அவர்களிடத்திலே இல்லாத ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னா, ஆயத்தப்பட்ட நிலைமையிலே இல்லை. வாய்ப்புகள் வரும், கர்த்தருக்கு மகிமையுண்டாட்டும். ஆசீர்வாதத்துக்கான வாய்ப்புகள் வரும், நன்மைக்கான வாய்ப்புகள் வரும், தேவன் உன்னை உயர்த்துகிறதற்கான வாய்ப்புகள் வரும், தருணங்கள் வரும். அதை நாம் என்ன செய்கிறது இல்லைன்னு சொன்னா, பல நேரங்களிலே உணர்ந்து கொள்ளுகிறதில்லை. அப்படியே அந்த அழைப்பை அப்படியே தவிர்த்து விட்டு கடந்து போகிறோம், அல்லது தவறிவிட்டு கடந்து போகிறோம். நேற்றைய நாளில் கூட நான் சொன்னேன், ஏன்னு சொன்னா அந்த வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் தருணங்களை தருகிறார். பாருங்க, ஒரு சலவை தொழிலாளி அவனுடைய கழுதையோடு கூட அந்த ஆற்றங்கரையிலே வருகிற போது ஒரு வைரக்கல்லை கண்டெடுக்கிறான். அந்த வைரக்கல்லை குறித்து அவனுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஆனால் கல் நல்லா இருக்கு, அழகா இருக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல. அந்த கல்லை கண்டெடுத்தவன் அந்த கல்லை தன் கழுதையினுடைய காதிலே கட்டி வைத்தான். கழுதையின் காதிலே அது என்ன செய்து கொண்டிருந்ததுன்னு சொன்னால் அப்படியே மின்னி கொண்டு இருந்தது. போகிற போதும் வருகிற போதும் ஒரு நாள் ஒருவன் அதை பார்க்கிறான். இது ஒரு விலை உயர்ந்த கல்லாக இருக்கிறது, இந்த கல்லை இவனிடத்திலிருந்து எப்படி ஆகிலும் என்ன செய்து விட வேண்டும், வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு வருகிறான். அந்த அவனோடு கூட, அந்த சலவை தொழிலாளியோடு கூட பேசுகிறான். ஐயா, இந்த கல்லை எனக்கு தர முடியுமா என்று சொன்னான். சலவை தொழிலாளி சொன்னா, அது ஒன்றும் சும்மா கழுதை காதில் தான் மாட்டி இருக்கிறது, வேணா ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னான். வந்தவனுக்கு வந்து தெரிந்து விட்டது, இந்த சலவை தொழிலாளிக்கு கல்லின் மதிப்பு தெரியவில்லை. பல லட்சம் மதிப்புள்ள ஒரு கல்லை ஒரு சாதாரணமாக 100 ரூபாய் கேட்டாலே எடுத்துட்டு போன்னு சொல்லுகிறான்னு சொன்னால், அப்போ இன்னும் கூட இவங்ககிட்ட என்ன செய்ய முடியும், குறைச்சி பேசி வாங்கிடலான்னு. இல்லை இல்லை, அவ்வளோலாம் முடியாது, ஒரு 50 ரூபாய் வேணா கொடுன்னு சொன்னான். கழுத தொழிலாளிக்கு என்ன ஆகிட்டுன்னு சொன்னால், 100 ரூபாய் கேட்டோம், இது கூட கொடுக்க முடியலன்னா இவனுக்கு எது கொடுக்கணும்னு உனக்கு கொடுக்க முடியாது போன்ட்டு போயிட்டான். பாருங்க, இப்போ இவன் போகிறான், முன்னால போகிறான், இவனால் என்ன செய்ய முடியல. பல லட்சம் மதிப்புள்ள ஒன்று முன்னாலே போய் கொண்டு இருக்கிறது. இழந்து போகிற சூழல்ல வேற வழியே இல்லை. திரும்ப திரும்ப பின்னால் அவன் பின்னால போய்கொண்டே இருக்கிறான், எப்படியாகிலும் இதை வாங்கிவிட வேண்டும் என்று சொல்லி. திடீர்னு எதிரில் ஒருத்தர் வருகிறார். அவர் வருகிறார், பார்க்கிறார், அந்த கழுதையின் காதிலே மின்னி கொண்டு இருக்கிறது. கிட்ட வந்து பார்க்கிறார். பார்த்தோன்னே அவருக்கு தெரிஞ்சிட்டது, இது ஒரு விலை உயர்ந்த வைரக்கல்னு சொல்லி. அவர்கிட்ட கேட்கிறார், இந்த கல்லை எனக்கு விலைக்கு தர முடியுமா? அது சொன்னார், சரி கொடுங்க, எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொன்னான். ஒரு 10,000 தரேன்னு சொன்னான். எடுத்துக்கோன்னு சொல்லிட்டான். 10,000 வாங்கிக்கிட்டு அவன் அந்த கழுதைக்காரன் அந்த கல்லை அவனிடத்துல கொடுக்கிறான். அவன் அதை எடுத்துட்டு போகிற போது பின்னால் வந்த நம்மால் என்ன செய்யறான்னா ஓடி வந்து சலவை தொழிலாளியை பார்த்து சத்தம் போடுறான். அறிவு கெட்டவனா இருக்கிறியே, உனக்கு அந்த கல்லோட மதிப்பு தெரியுமா? எத்தனை லட்சம் தெரியுமா? சும்மா அப்படி சாதாரணமாக ஒரு 10,000 கொடுத்துட்டாயேன்னு சொன்னான். இப்போ கழுதுக்காரன் சிரித்து கொண்டே அந்த சலவை தொழிலாளி சொன்னான், ஐயா அதனுடைய மதிப்பு எனக்கு தெரியவில்லை, அதனால் நான் அதை அந்த விலைக்கு வித்துட்டேன். ஆனால் இத்தனை லட்சம் மதிப்புள்ளது என்று தெரிந்தும் ஒரு 50 ரூபா காசுக்காக அதை நீ இழந்து விட்டாயே, நீ எவ்வளோ புத்தியீனன் என்று சொன்னான். இன்னைக்கு நமக்கு பாருங்க மதிப்பு தெரியும். தேவ பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் சொன்னா, சபை கூடி வருகிறதின் மதிப்பு தெரியும், தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிறதுக்கான மதிப்பு தெரியும், ஜெபத்தினுடைய மேன்மை தெரியும், வல்லமை தெரியும், தேவனோடு கூட நேரம் எடுக்கிறதுல இருக்கிற காரியங்கள் நமக்கு தெரியும். உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம், ஆனா தெரிந்த நீ அதை இழந்து போகிறாய் என்று சொன்னா உன்னை விட புத்திசாலி யாரும் இருக்க முடியாது. வேதம் என்ன எதிர்பார்க்கிறது சொன்னா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வாய்ப்புகள் வருகிற போது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா தேவன் வாய்ப்புகளை எல்லா நேரங்களிலும் தந்து கொண்டு இருக்கிறது இல்லை. வாய்ப்புகள் வருகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு ஒரு போதகனாக அழைக்கப்படாமல் இருக்கலாம், ஒரு மிஷினரியாக அழைக்கப்படாமல் இருக்கலாம், ஒரு ஊழியக்காரனாய் அழைக்கப்படாமல் இருக்கலாம், அல்லது ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சராக அல்லது ஒரு வாலிபர்களுக்கான ஊழியங்களை செய்ய ஒருவேளை நீங்கள் அழைக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.